நம்ம எல்லாம் ரட்சிக்கிறதுக்காக ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமாக நமக்கு ஒரு ஒரு ரூபத்தில் காட்சி கொடுக்கிறார். அதில் முக்கியமாக பஞ்சபூத ஸ்தலங்கள், பிருத்திவி, அப்பு, தேஜோ, வாயு, ஆகாசம் என்று சொல்லக்கூடிய இந்த பஞ்சபூதங்கள் இல்லைன்னா நம்ம உடம்பு இல்லை, பஞ்சபூதங்கள் இல்லைன்னா நம்ம வாழ முடியாது. இந்த அடிப்படையான இந்த பஞ்சபூத ஸ்தலமாக விளங்கக்கூடிய இந்த காஞ்சிபுரம் முதன்மை ஸ்தலம் மண் ஸ்தலம், பிருத்வி பூமிக்கு உரித்தான சுவாமி ஏகாம்பரநாதர் ஆலயம். ஆலயத்திலே ரொம்ப ரொம்ப கிராண்டாக திருப்பணிகள்லாம் நிறைவுற்று இப்பொழுது கும்பாபிஷேக சமயத்தை அடைஞ்சிருக்கோம். வருகின்ற 8/12/25 கார்த்திகை மாதம் விஸ்வாவசு வருஷம் 22ஆம் தேதி மகா கும்பாபிஷேக வைபவமானது மிகவும் சீரும் சிறப்போடு தயாராகி வருகின்றது. இந்த கும்பாபிஷேகத்தில் சுவாமிக்கு மூலவர் ஏகாம்பரநாதருக்கு நவகுண்ட பட்சமும், உற்சவமூர்த்திக்கு நவகுண்ட பட்சமும், மாவடி சோமாஸ்கந்த சுவாமிக்கு நவகுண்ட பட்சமும், நவகுண்ட பட்சம்னா ஒரு ஒரு சுவாமிக்கு 9 குண்டங்கள், ராஜகோபுர சதாசிவ சுவாமிக்கு நவகுண்ட பட்சமும், மற்ற பரிவார மூர்த்திகளுக்கெல்லாம் 34 ஹோமகுண்டம், ஆக மொத்தம் 70 ஹோமகுண்டங்கள் அமைத்து 170க்கும் மேற்பட்ட சிவாச்சாரியர்கள், 30க்கும் மேற்பட்ட திருமுறை விண்ணப்ப ஓதுவா மூர்த்திகளும் சிறப்பாக கலந்து கொண்டு இந்த கும்பாபிஷேக வைபவமானது நடைபெற உள்ளது. ஒரு கும்பாபிஷேகம் நம்ம தரிசனம் பண்ணோமானா அந்த ஆலயத்தில் இடைவிடாது ஒரு 12 ஆண்டு காலம் நித்தியம் போய் சுவாமி தரிசனம் பண்ணால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் அந்த ஒரு க்ஷணாம்சம் அந்த கும்பாபிஷேக நேரத்தில் கிடைக்கும். அதனால கும்பாபிஷேக தரிசனம் பண்ணுறது அவ்வளோ சிறப்பு. அதுவும் இங்கே காஞ்சிபுரம் ரொம்ப ரொம்ப தொண்டை மண்டலத்தில் முதன்மையான ஸ்தலம், பாடல் பெற்ற ஸ்தலத்தில் முதன்மையான ஸ்தலம். காமாட்சி அம்பாளுக்கு கல்யாண ஸ்தலம் இந்த ஸ்தலம். அம்பாள் சுவாமியை கல்யாணம் விவாகம் பண்ணிக்கணும்னுட்டு இங்கே முதல்ல பஞ்சாக்னியில தபஸ் பண்ணி, பிறகு சுவாமி பிருத்விலிங்கம் மண்ணலிங்கமாக சிவ பூஜை பண்ணி ஈஸ்வரனை கல்யாணம் பண்ணிட்ட ஸ்தலம். என்னில் ஆகமம் இயம்பிய இறைவர் தாம் விரும்பும் அப்படின்னு சொல்லி அம்பாள் வந்து ஈஸ்வரனை கல்யாணம் பண்ணிக்கணுன்ட்டு ஆகமம் கொண்டு மணல் லிங்கம் பிடிச்சி சிவ பூஜை பண்ணி ஈஸ்வரனை கல்யாணம் பண்ணிட்ட ஸ்தலம். விசேஷமாக கும்பாபிஷேக தினத்தன்று மாலை சுவாமிக்கு திருக்கல்யாணம் ஆகும். மற்ற நேரத்தில் எப்பவுமே திருக்கல்யாணம் வந்து மற்ற கோவில் மாதிரி திருப்பதி பெருமாளுக்கெல்லாம் நித்திய கல்யாண மூர்த்தின்னு பேர். நித்தியமே சுவாமிக்கு நம்ம பக்தால் விரும்பினா பணம் கட்டினா வந்து திருக்கல்யாண சேவை பண்ணலாம். ஆனால் இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு நாள் பங்குனி உத்தரம் தான் கல்யாணம் சுவாமிக்கு. அதில் இப்போ விசேஷமாக கும்பாபிஷேக தினத்தன்று கல்யாணம் பண்ணுவா. அதனால் இந்த திருக்கல்யாண வைபவத்தை சேவிங்கோ. விசேஷமாக 8ஆம் தேதி கார்த்தால நடக்கக்கூடிய கும்பாபிஷேக வைபவத்தை சேவிச்சு எல்லாம் வல்ல பரம்பொருள் காமாட்சிநாதன் ஏகாம்பரநாதருடைய பெருமருளை பெற்றுய அன்போடு அழைக்கிறோம்.